Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, காலையில் பசங்களுக்கு டிஃபனு, அதுக்கப்புறம் லன்ச் பாக்ஸு, மதியம் நம்மளுக்கு சாப்பாடு. இந்த பாருங்கள், அரிசி கழுவி போட்டிருக்கேன், மலர்ந்து வரப்போகுது. நம்ம வந்து பூரி சுட போகிறோம் டிஃபனுக்கு. மாவு பிணைஞ்சி வச்சுருக்கேன். பட்டாணி போட்டு நல்லா வெள்ளை குருமா வைக்க போகிறோம். அதுக்காக குக்கர் வச்சுருக்கேன். இப்போ கட கடகடன்னு செஞ்சிடலாம். ஆல்ரெடி வந்து பூரிக்கு வந்து உப்பு ரவை போட்டு நல்லா கொஞ்சம் கெட்டியமாக பிணைஞ்சி வச்சுருக்கேன். சப்பாத்தியாக இருந்தால் இருந்தால் கொஞ்சம் லூஸாக இருக்கணும். பூரிக்கு வந்து கொஞ்சம் கெட்டியமாக இருந்தால் தான் நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? நம்ம குருமா வைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ குக்கரில் ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஓகேவா? இப்போ நம்ம வந்து குருமாவுக்கு தேவையானதை அரைச்சிடலாம். எண்ணெய் காயறதுக்குள்ளே தேங்காய் எடுத்திருக்கேன். புரியுதா? சின்ன மூடி தான் எடுத்திருக்கேன். பாருங்க, இவ்வளோதான். அதில் கொஞ்சம் நிறுத்திட்டேன். அரைக்கிறதுக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய், மிளகு ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் சீரகம், அப்புறம் வந்து ஒரு ஆறு ஏழு முந்திரி, கெசகசா போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இதுலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு அரைச்சிடலாம். இங்கே பாருங்கள், கையில் மருதாணி வச்சா நல்லாயிருக்கா? பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு மருதாணி வச்சு. முந்தா நேற்று சிறுவாபுரி போயிட்டு வந்தாங்க எங்கள் மாமியார், வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க தான் அரைச்சி கொடுப்பாங்க, அவங்களும் வைப்பாங்க. இப்போ நம்ம அரை அரைக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் காஞ்சிருச்சா பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா வெங்காயத்தை வதக்கி விட்டு போயிடலாம். சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, கடல் பாசி, பட்டை, லவங்கம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம். இப்போ இது வதங்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம அரைச்சிட்டு வந்துடுறோம். ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். குக்கரில் ரெண்டு விசிலு. சாதம் நல்லா மலர்ந்து வருது. இப்போ இது கூடயே ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு வேணும்ல, அப்போ தான் டேஸ்ட் இருக்கும்.
இப்போ தக்காளி பழம் சேர்த்தோன்னா பட்டாணி சேர்த்துக்கோங்க. இதில் மஷ்ரூம் சேர்க்கலாம், பன்னீர் சேர்க்கலாம், நம்ம விருப்பம்தான். நான் பட்டாணி இருந்தது, அதனால் பட்டாணி போட்டு சேர்த்துக்கிறேன். நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இவனுங்க பூரியே எடுத்துகிட்டு போகிறானுங்களா இல்லையா தெரியல, எதுக்கோ சாதம் வடிச்சிடலான்னு தான் சொல்லிட்டு சாதம் மலர்ந்துருச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. சப்போஸ் சாதம் எடுத்துகிட்டு போகிறோன்னா டக்குன்னு ஏதாச்சும் செஞ்சிடலாம். தொட்டுக்க கூட ஏதாச்சும் மிச்சரோ முறுக்கோ வச்சு அமிச்சா கூட சாப்பிட்டுப்பானுங்க. இப்போ இந்த இந்த அளவுக்கு வதங்கினோன்னே அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துருங்க. இதில் முந்திரி போட்டிருக்கனால வந்து காரம் தண்ணி வந்து பார்த்து ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா கெட்டி போடும். தெரியுதா? இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸு. பூரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பத்துக்கு, பரோட்டாக்கெலாம் நல்லாயிருக்கும். அதெல்லாம் நல்லாயிருக்கும். நல்லா கெட்டியாகவும் வரும், ஓரளவுக்கு வரும். ஏன்னா முந்திரி கெசகசா இருக்கனால கண்டிப்பாக வரும். வாசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது. ரெண்டு விசில் போதும். சாதம் பாருங்கள் நல்லா மலர்ந்து வருது. ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ தான் மலர்ந்து வருது. இப்போ எப்பயும் போல் லெமன் சாதம் செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டியாக பண்ண போகிறோம். அந்த லெமன் சாதத்தோட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே அதுக்கு ஒரு சிம்பிளான அரைச்சி செய்ய போகிறோம். ஓகேவா? அதுக்கு வந்து இங்கே பாருங்கள், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சு பல்லுக்கு மேலே சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மூணு பல் வந்து பூண்டு. இதை இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்தோம்னா அதுக்குள்ளே எண்ணெய் காயட்டும். குக்கரில் ஒரு விசில் வந்துருச்சு. எண்ணெய் வந்து நம்மளுக்கு காஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு நல்லா பொரியட்டும். இப்போ கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா பொரிஞ்சவொடனே ஒரு மூணு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகா நம்ம அரைச்சிருக்கோம்ல, அது கரெக்டாக இருக்கும். இது கூடயே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. குக்கரில் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தோடனே நம்ம அரைச்சோம் பாருங்கள், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சின்ன வெங்காயம். இதுலேயே கொஞ்சமாக தண்ணி, ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அந்த பச்சை வாடை போகணும். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, லெமன் சாதத்துக்கு தண்ணி ஊற்றாதீங்கன்ட்டு. லெமன் வந்து எப்பயுமே கொதிக்க வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சளி பிடிக்காது. உப்பு சேர்த்துக்கலாம், ஓகேவா? ஒரு ஒருத்தவங்க வெறும் மஞ்சத்தூள் லெமனை நைட்டே பிழிஞ்சு வச்சுருவாங்க. நைட்டு இப்போ சாதம் மி மிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த மாரி செய்வாங்க. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி செஞ்சதில்லை. ஆனால் நான் நினைப்பேன் ஒரு நாள், ஆனால் நான் பழைய இது போட்டுருவேன், ஓகேவா? பழைய இது போட்டுட்டான்னு வச்சுக்கோங்க இன்னும் சூப்பராக இருக்கும்ன்ட்டு. அதேமாதிரி புளி புளி சாதத்துக்கும் அப்படி தான் புளியை ஊற்றி வச்சுருவாங்க, காலைல வந்து தாளிப்பாங்க. நான் இது வரைக்கும் பண்ணதில்லை, ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ வந்து பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது லெமன் தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு நம்ம அந்த எண்ணெய் மட்டும் இருக்குது பாருங்கள், அதில் சாதம் கிளறணும். கொஞ்சம் கூட உங்களுக்கு சளி பிடிக்காது. கிளைமேட்டுக்கு பனிக்காலமோ மழை காலமாக இருந்தால் கூட செட் ஆகிடும். இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் மிஞ்சி போனால் ஒரு அரை கிளாஸுக்கு மேலே சேர்த்துருப்பேன். இப்போ இது கூடயே லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு ஒன்றரை லெமன் ஒரு ஒன்றரை லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதில் நான் தண்ணி ஊற்றலை, ஏன்னா இதுலேயே தண்ணி இருக்குல்ல, அதனால் ஊற்றலை. இப்போ இது நல்லா எப்பயும் போல் அந்த எண்ணெய் மட்டும் இருக்கும் போது தான் நம்ம சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம், ஓகேவா? இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு குக்கரில் விசில் வந்துருச்சு, சாதம் வெந்துருச்சு, வடித்து விடணும். அந்த கேப்பில் பூரிக்கு திரட்டிட்டு வந்துடலாம், ஓகேவா? அதுக்குள்ளே இது வந்து நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன், கொதிக்கிட்டோம். சாதத்தை ஃபஸ்ட்டு வடிச்சிடலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சு வருது. சாப்பாடை வடித்தாச்சு. குருமாவில் விசில் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு, தெரியுதா? இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நீங்கள் புதினாவோ கொத்தமல்லியோ ஃப்ளேவருக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொத்தமல்லி போட்டுக்கிறேன்.
இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மலரட்டும். ஓகேவா? இப்போயே ஆல்ரெடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் வந்து மஷ்ரூமோ பன்னீரோ அப்படியே நீங்கள் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம் பூரிக்கு. இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்க பூரிக்கு. இங்கே பாருங்கள், எண்ணெய் மொட்டை இருக்குது பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதை ஆற வச்சுக்கோங்க. சாதத்தையும் ஆற வச்சு தான் மிக்ஸ் பண்ணணும். அதுக்குள்ளேயே நான் பூரியை தேய்ச்சிட்டு வந்துடுறேன். சாதம் நம்ம இப்போ தானே வடிச்சு விட்ருக்கோம், அதனால் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பூரியை போட்டுடலாம். நல்லா சூடாக இருக்கும் போது போட்டிங்கன்னா நல்லா புசு புசுன்னு இருக்கும், நல்லாவும் வரும் உங்களுக்கு. ஓகேவா? இப்போ இதை எடுத்துடலாமா? அடுத்த பூரியை போட்டுடலாம். இந்த பூரியை எடுத்துடலாம். இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாம். நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்கள். ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாமா பூரியை? இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. சாதமும் நல்லா ஆற வச்சுருக்கேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. கொஞ்சம் ஆற வச்சு கட்டும் போது உங்களுக்கு மிக்ஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு சாதம் வேணுன்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க போட்டு.
கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நிறைய வேண்டாம், கொஞ்சம் இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்களா கரெக்டாக ஆயிடுச்சு. பசங்களுக்கு சாப்பாடை கட்டிடுங்க. உப்பு மட்டும் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. நல்லா பளபளன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். அதேமாரி எப்பயுமே லெமன் சாதத்துக்கு லெமன் தண்ணி ஊற்றுறோம் பாருங்க, அது நல்லா கொதித்து அந்த எண்ணெய் மட்டும் பிரிஞ்சு வரணும். அதே போல் தான் இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா எல்லாம் அரைச்சி சின்ன வெங்காயம்லாம் போட்டிருக்கனால அந்த இதுவே தெரியல பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு கட்டியாச்சு, பசங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடலாம். லெமன் சாதம் தொட்டுக்க வந்து மிச்சர் கொடுத்துருக்கேன், ஸ்நாக்ஸ்க்கு வந்து கொய்யாக்காய் கொடுத்துருக்கேன். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். நம்மளுக்கு ஒரு சிம்பிள் சமையல், கருணக்கிழங்கு போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறோம், பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறோம். அப்பளம் இருக்குது, ஆனால் மிச்சர் வச்சுக்கலான்ட்டு ஒரு ஐடியா. ஓகேவா? இப்போ கருணக்கிழங்கு குழம்ப நம்ம வந்து குக்கரில் தான் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வடகம், ஓகேவா? ஒரு கட்டி பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. சின்ன வெங்காயம் சூப்பராக இருக்கும். ஒரு அப்பளம் இருந்தால் போதும் இதுக்கு. சின்ன வயசில் எங்கள் அம்மா வைப்பாங்க கருணக்கிழங்கு போட்டு. அப்புறம் தக்காளி ஒரு மூணு பழம். இப்போ இது கூடயே உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி. எதுக்கு மஞ்சள் பொடினா கருணக்கிழங்கு கொஞ்சம் அரிக்காமல் இருக்கிறதுக்கு. அது இல்லாமல் அரிசி கழுவுன தண்ணியில் போட்டுட்டா அரிக்காது. அதேமாதிரி புது கிழங்கா இருந்தால் கண்டிப்பாக அரை அரிக்கும். கொஞ்சம் பழசாக இருந்தால் தான் அரிக்காது. பாருங்க, நான் அலம்பி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி வதங்கட்டும். இந்த சைடு வந்து நம்ம கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை, மிளகு சீரகம் போட்டு தான் அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். ஓகேவா?
பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் ஒரு ரெண்டு. அதுக்கப்புறம் கட் பண்ண அவரைக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி வச்சுருங்க. ஒரு கால் கிளாஸ் தண்ணி வெந்து வரட்டும். பட்டாணி பட்டாணி குருமாவும் பூரியும் சூப்பராக இருந்தது, சாப்பிட்டாச்சு. இந்த பாருங்கள், தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வந்தோடனே இந்த கருணக்கிழங்க சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். குழம்பு பொடி ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி இந்த அளவு இருக்கணும். காய் வந்து கரெக்டாக முழுகிற அளவு இருக்கணும். ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கரை மூடிடலாம். கரெக்டாக ரெண்டு விசில். கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன் அவரைக்காய்க்கு பொரியலுக்கு. ஒரு ஸ்பூன் மிளகு, முக்கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் க கருவேப்பிலை போட்டு ஒரு எண்பது பர்சன்ட். இப்போ குக்கர்லேயும் ரெண்டு விசில் வந்துடுச்சு. கருவேப்பிலை போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். அவரைக்காய் கலர்லேயே தெரியுது பாருங்க, முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு. உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்ச மிளகு, சீரகம், கருவேப்பிலை, தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் மூடி வைக்க தேவையில்ல.
அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். விசில் அடங்கட்டும் குக்கரில். இப்போ வந்து நம்மளுக்கு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோம், அவரைக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னா மத்தியானம் சாப்பிட்றது ட்ரையாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது. ஓகேவா? கரண்டியை இப்படி வச்சு மூடிடலாம். அப்படியே குப்புன்னு மூடினீங்கன்னு வச்சுக்கோங்க, வேர்வை விட்டுரும். இப்போ வந்து நம்மளுக்கு விசில் அடங்கிருச்சு குழம்புக்கு. கருணக்கிழங்கும் பக்குவமாக வெந்துட்டுருக்கோம். இப்போ வந்து பாருங்கள், கால் முடிதான் தேங்காய், இது கூட ஒரு அஞ்சு முந்திரி போட்டு நைஸாக அரைச்சி அதில் சேர்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இதை மண் சட்டியில் ஊற்றி சிம்மில் வச்சுட்டு போயிடலாம். இப்போ வந்து தேங்காவையும் முந்திரியும் சேர்த்துருங்க அரைச்சதை. இதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிடலாம். இப்போ புளி தண்ணி பாருங்கள், இதை மட்டும் வடிகட்டி ஊற்றிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். கொஞ்சம் கூட கருணைக்கிழங்கு பாரு உடஞ்சே வரல. உப்பு, புளிப்பு, காரம். புளிப்பு மட்டும் ஒரு படி தூக்கலாக வச்சுக்கோங்க. சரியா? வைக்கட்டா? இப்போ நம்மளோட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் குழம்போட டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இதுக்கு வந்து கருணைக்கிழங்கு கொஞ்சம் புளி தூக்கலாக போட்டிங்கன்னா, அதேமாரி பழைய கிழங்கா இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும் குழம்பு. அதுக்கப்புறம் வந்து பீட்ரோட்டு எப்பயும் போல தான் சோம்பு கருவேப்பிலை போட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு வதக்கி வச்சுருக்கேன். வெந்துருச்சு போல் இருக்குது. இதில் கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா பீட்ரோட்டு ரெடி. குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். பீட்ரூட் மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ரசம்தான் ரெடி பண்ணியிருக்கேன். குழம்ப மாற்றிட்டு வச்சுக்கலாம். காயும் ரெடி ஆயிடுச்சு. காயையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக குழம்புக்கு கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்குவாங்க. இப்போ குழம்ப மூடி வச்சிடலாம். நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வரும். பீட்ரூட்டை கிணத்துல மாற்றிடலாம். ரசத்தை இப்போ வச்சிடலாம்.
ஒரு சிஸ்டர் வந்து தக்காளி ரசம் எப்படி வைக்கிறதுன்னு கேட்டாங்க. நான் ஒரு நாள் உங்களுக்கு வச்சு காட்டுறேன், ஓகேவா? இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு சமையல் முடிஞ்சிடுச்சு. எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நம்ம ஒரு ரெண்டு செகண்ட் கூட ஆகலை, அதுக்குள்ளே பாருங்கள் சட சட சடன்னு அப்படியே எண்ணெய் கூடி வருது. இன்னும் ஆற ஆற நல்லா வரும். இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.